ஹாய், நான் மேகலா. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு வராகி அம்மாவுக்கு இந்த தீபம் ஏற்றுனா தீராத பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனை இருந்தாலும், தீராத நோய் இருந்தாலோ, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்து அந்த பிரச்சனையை தீர்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பிரிவினை இருந்தால் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். இந்த தீபத்தை வந்து ஆடி மாதம் பௌர்ணமி திதி அன்னைக்கு தீபம் ஏற்றணும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வருது. தீபம் ஏற்றுறதுக்கான நேரம் வந்து மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே தீபம் ஏற்றணும். வராகி அம்மா ஃபோட்டோ விக்கிரகத்திற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு சிவப்பு மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கணும். ஃபோட்டோவை விக்கிரகத்துக்கு வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். குங்குமம் வந்து நல்ல சிவப்பான குங்குமமாக இருக்கிறது நல்லது. வராகி அம்மா முன்னாடி ஒரு தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூல தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சு பச்சரிசி பரப்பி அதற்கு மேலே கருப்பு முழு உளுந்து இருக்கு இல்லையா, அதை வந்து உடைக்காமல் அப்படியே முழுசாக அதை ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி மேலே வச்சு அதற்கு மேலே மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றணும். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு இந்த தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. நெய்வேத்தியமாக செவ்வாழைப்பழம் வச்சு வழிபாடு செய்யணும். இந்த தீபத்தை ஆடி பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றினால் நம்மளுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல வழி பிறக்கும். Thank you.